Double Tucker படத்திலிருந்து மெலோடி கிங் வித்யாசாகரின் டாலுமா பாடல் இப்பொழுது ஏர்ஃபிளிக்ஸ் யூடியூப் சேனலில் கண்டுகளியுங்கள். Link in description.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம். என்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் சில ஊடகங்களில் வந்து திரைப்படத்துறையினை பற்றி நான் அவதூறாக பேசினதாக வந்து சில தகவல் வந்திருக்கு. நான் பேசியது அரசியல் ரீதியாக மட்டும்தான் பேசியிருந்தேன். அந்த இடத்துல வந்து சிலர் நான் பேட்டி முடித்த பின்னாடி ஒரு சிலர் கேட்ட கருத்துக்கு நான் அந்த விளக்கத்தை கூட சொல்ல, ஒரு சிலர் பேசினதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. நான் எந்த இடத்துலையுமே வந்து திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்பட அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை. ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடகத்து சார்பாக வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த திரிசாம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன். நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த
யாரு?
இருந்தாலும் வெங்கடாஜலம் என்ன மொத்த காலம் ஐயோ கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு?
கூவத்தூர்ல அதிமுக எம்எல்ஏக்கள் தங்கியிருந்த விடுதிக்கு நடிகைகள் அழைத்து வரப்பட்டாங்கன்னு அவதூறா பேசிய அதிமுக முன்னாள் நிர்வாகியுடைய பேட்டி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. சேலம் மேற்கு ஒன்றிய அதிமுக செயலாளராக இருந்த AV Raju சில நாட்களுக்கு முன்னாடி கட்சியில இருந்து நீக்கப்பட்டாரு. இப்போ இவர் கொடுத்த ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கடந்த 2017ஆம் ஆண்டு கூவத்தூர்ல தனியார் விடுதியில அதிமுக எம்எல்ஏக்கள் தங்கியிருந்தப்போ நடிகைகளை அழைச்சிட்டு வந்ததாகவும், அதுலயும் குறிப்பா நடிகை Trisha வுடைய பெயரை வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. இது சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆயிடுச்சு. இந்த பிரச்சனைக்கு இயக்குனர் சேரன் உள்பட பல திரை பிரபலங்கள் தங்களுடைய கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில இந்த பிரச்சனை சம்பந்தமா நடிகை Trisha தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல தன்னுடைய கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கவனத்தை ஈர்க்கிறதுக்காக எந்த நிலைக்கும் கீழ்த்தரமா போற கீழே இறங்குற சில கேவலமான மனிதர்களை மீண்டும் மீண்டும் பாக்குறதுக்கு எனக்கு ரொம்பவே அருவருப்பா இருக்கு. இது சம்பந்தமான தேவையான மற்றும் கடுமையான நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கப்படும் அப்படின்னு உறுதியளிக்கிறேன். இனிமேல் சொல்ல வேண்டிய செய்ய வேண்டிய அனைத்து வேலைகளையுமே என்னுடைய சட்டத்துறை செய்யும் அப்படின்னு தன்னுடைய எக்ஸ்தல பக்கத்துல பதிவிட்டிருக்காங்க.
நீ கூவத்தூரில் என்ன கூத்தடிச்சுங்கிறது எனக்கு தெரியும். நடிகை தானே கேட்டுக்கிட்டு இருந்த
யாரு?
இருந்தாலும் வெங்கடாஜலம் என்ன மொத்த காலம் ஐயோ கேட்டுக்கிட்டு இருந்தான்.
யாரு? நீங்க கூவத்தூர்ல இருந்தீங்களா?
நான் கூவத்தூர்ல இருந்தாலும் பார்க்க போனேன்.
என்ன பண்ணுறான்னு பார்க்க போனோம். தண்ணி போட மாட்டான், நல்ல மனுஷன்.
ம்.
Koovathur தான் கேட்டான்.
ம். ம்.
அப்புறம் அந்த கருணாஸுக்கு தெரியும், நடிகர் karunas தான் அதெல்லாம் ஏற்பாடு பண்ணார்.
ம்.
பாவம், நான் 2 மூணு நாள் எல்லா நடிகையும் வந்தாலும் தான் ஏற்பாடு பண்ணேன்.
Trisha க்கா?
ஆர் ஆர் வேணும்னு கேட்டவங்களுக்கு
இப்போ Koovathur நடிகையெல்லாம் கொண்டு வந்தாங்களா?
எல்லா நடிகையும் இருந்தாங்க. அதெல்லாம் வந்து சொல்ல முடியாதுல்ல, நிறையா இருக்குது.
ம்.
அவன் அவனுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணாங்க பாவம்.
ம்.
கணக்கு வழக்கெல்லாம் கிடையாது எதுவுமே.
ம்.
ஆனால் எங்கள் அண்ணன் வெங்கடாஜலம் வந்து சின்ன பிள்ளையா தான் வேணும்னு ஒட்டாரம் முடிச்சார். ஏங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஆனால் பேசாருன்னா வாழ்க்கையில் இது ஒன்று தான் அனுபவிக்கிறோம். அவளுக்கு 25 லட்சம் கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்க.
ம்.
நான் தான் போந்து வந்துட்டோம். நான் எங்களுக்கு என்ன வேலை, அங்கே உள்ளே வைக்கிறாங்க. ஏதோ ரெண்டு சோறு போட்டால் கறி திரும்பிட்டு வந்துட்டான்.
இல்ல, இதுக்கு ஏதாவது ஏதாவது.
வணக்கம். என்னை பற்றி சமூக வலைத்தளங்களில் சில ஊடகங்களில் வந்து திரைப்படத்துறையினை பற்றி நான் அவதூறாக பேசினதாக வந்து சில தகவல் வந்திருக்கு. நான் பேசியது அரசியல் ரீதியாக மட்டும்தான் பேசியிருந்தேன். அந்த இடத்துல வந்து சிலர் நான் பேட்டி முடித்த பின்னாடி ஒரு சிலர் கேட்ட கருத்துக்கு நான் அந்த விளக்கத்தை கூட சொல்ல, ஒரு சிலர் பேசினதை மட்டும்தான் பேசியிருக்காங்க. நான் எந்த இடத்துலையுமே வந்து திரைப்படத்துறையினர் நான் வருத்தப்படாத அளவுக்கு நான் பேசக்கூடிய நபர் இல்லை. ஒருவேளை அப்படி பேசியிருந்தால் தகவல் வந்து உங்களுக்கு தப்பாக கிடைச்சிருந்தாக்க நான் இந்த ஊடகத்து சார்பாக வந்து உங்கள் அனைவருக்கும் வந்து பெப்சிக்கும் திரைப்பட நடிகர் சங்கத்துக்கும் மற்றும் சம்மந்தப்பட்ட அந்த திரிசாம்மாவுக்கும் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்து, ஒருவேளை மனம் புண்படும்படியாக இருந்திருந்தால் என் சார்பாக வந்து வருத்தத்தை தெரிவிக்கிறேன்.
Double Tucker படத்திலிருந்து மெலோடி கிங் வித்யாசாகரின் டாலுமா பாடல் இப்பொழுது ஏர்ஃபிளிக்ஸ் யூடியூப் சேனலில் கண்டுகளியுங்கள். Link in description.
Ashok Selvan நடிப்பில் குதூகலமான திரைப்படம் சபாநாயகன் இப்போது உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.